Hi guys, last வீடியோவில் Supreme Court hearing and fantasy apps comeback பற்றி பார்த்தோம். இப்போ பழைய ஃபேண்டசி ஆப்ஸில் அகைன் பெய்ட் கான்டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒர்க் போயிட்டு இருக்கு. சில ஆப்ஸில் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதனால U S and U K based foreign apps இப்போ அதே மாதிரி கரெக்டாக ஒர்க் ஆகுமா? இந்த ஆப்ஸ் யூஸ் பண்ணுறது லீகலா? இது சேஃபாக இருக்குமா? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் சில பேர்கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது தான். ஸோ நான் எந்த ஆப்பும் ப்ரொமோட் பண்ணலை, ப்ளே பண்ணுங்க ப்ளே பண்ணாதீங்கன்னு சொல்லலை. ஃபைனல் டிசிஷன் உங்களது தான், ஓகேங்களா? சரி, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. பழைய ஃபேண்டசி ஆப்ஸ் பற்றி ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் நமக்கு இப்போ இருக்க டவுட்டே, இந்த ஃபாரின் ஆப்ஸ் அதே மாதிரி ஒர்க் ஆகுமா? இந்த ஆப்ஸ் இப்போ லீகல்லாம் கிடையாது. Because இதில் K Y C அந்த மாதிரி எந்த ஒரு வெரிஃபிகேஷன் ப்ராசஸும் இல்லை. அப்புறம் பிலோ எயிட்டீன் இயர்ஸ் ஏஜ்ல இருக்கவங்க கூட ஈஸியாக ப்ளே பண்ண முடியும். ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், இந்த ஆப்ஸ்ல இல்லீகல் டிரான்சாக்ஷன்ஸ் நடந்தா கூட நமக்கு தெரியாது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி ஆப்ஸுக்கு எதிராக கோர்ட்ல சிஏஎஸ்சின்ற ஒரு அமைப்பு கேஸ் போட்டிருக்காங்க. அதுக்கு நவம்பர் எட்டாம் தேதி சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் இருக்கு. சரி, அது இருக்கட்டும். நெக்ஸ்ட் டெபாசிட் அண்ட் விட்ரால் பத்தி பார்ப்போம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் என்கிட்ட சொன்னதை வச்சு சொல்றேன். Calc eleven ஆப்ல அஞ்சு மெம்பர்ஸ்க்கு இன்னும் டெபாசிட் இஷ்யூஸ் இருக்கு. ஒன் வீக் மேல ஆகியிருக்கு, இன்னும் வேலெட்ல ஆட் பண்ணல. கஸ்டமர் சர்வீஸும் சரியா ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க. இந்த Calc eleven ஆப்ல வித்ட்ரால் இஷ்யூஸ் ஏதாவது இருக்கான்னு பார்த்தா கிட்டத்தட்ட எல்லாரும் ரிசீவ்ட் ஆச்சுன்னு தான் சொல்றாங்க. பட் த்ரீ டேஸ் கிட்ட டைம் எடுத்துக்குதுன்னு சொல்றாங்க. ஸோ வெயிட் பண்ணுங்க, பேனிக் ஆகாதீங்க. நெக்ஸ்ட் Daba Fantasy பத்தி கேட்கும்போது சில பேர் தான் யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுல எந்த டெபாசிட் பிரச்சனையும் இல்லை. ஆனா இதுலயும் Calc eleven மாதிரி விட்ராலுக்கு த்ரீ டேஸ் கிட்ட டைம் எடுத்துக்குதுன்னு சொல்றாங்க. டெல்டா லெவன் ஆப் பத்தி நமக்கு சரியான டீட்டெயில்ஸ் எதுவும் கிடைக்கல. சரி, ஃபைனலி இந்த ஆப் யூஸ் பண்றது என்னை பொறுத்த வரை சேஃப் இல்லை. இப்போ சில பேர் கேட்பீங்க, இத்தனை நாளா இந்த ஆப்ஸ்ல தானே ப்ளே பண்ணிட்டு இருந்தோம், இப்போ மட்டும் எப்படி ஒர்க் ஆகாம போகும்? இத்தனை நாளா வேற எந்த ஃபேண்டசி ஆப்ஸும் இவங்களுக்கு காம்படிஷனுக்கு இல்லை. பட் இப்போ எல்லாமே ரிட்டர்ன் வருதுல்ல. ஸோ அதுக்கு தான் முன்னாடியே அலர்ட் ஆக சொல்றேன். உங்களுக்கு ப்ளே பண்ண விருப்பம் இருந்தா ப்ளே பண்ணுங்க, சாய்ஸ் is yours, ஓகேங்களா? சோஷியல் மீடியால சில பேர் இந்த ஆப்ஸ் க்ளோஸ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம பிளைண்டா அதை நம்ப வேண்டாம், பட் அலர்ட் ஆகணும்ல, அதுக்கு தான் இந்த வீடியோ மேக் பண்ணேன். சரி, இப்போ ஓல்டு ஃபேண்டசி ஆப்ஸ்ல அகைன் பெய்ட் கான்டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சில ஆப்ஸ்ல ஸ்டார்ட் பண்ண போறாங்க. பட் இந்த ஆப்ஸ்ல கூட விட்ரால்ஸ்லாம் ஃபாஸ்டா இருக்காது. கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுத்திருந்தாலும் payment gateway சரியா சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஆப்ஸோட பேங்க் அக்கௌண்ட் இன்னும் ஃப்ரீஸ்ல தான் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் அப்டேட் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஃபைனலி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்க ஒப்பீனியன்ஸை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.